ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸை எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 பல் பூண்டை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கோஸை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள், பீன்ஸும் இந்த மாதிரி சைடு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சைடு சைடாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். கேரட்டை வந்து இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, pepper, soya sauce, tomato ketchup, ஒரு ஸ்பூனு சுகர். இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் தான் ஊற வச்சுருக்கேன் அரிசி. பாருங்கள், இப்போ நம்ம இதை அரிசி கழுவி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம அரிசி கழுவி அடுப்பில் வச்சாச்சு. இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணுறேன். இது எதுக்குன்னா சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதுக்கு தான். இப்போ சாதம் நல்லா கொதிக்குது. இப்போ பாருங்கள், இப்போ சாதம் வந்து ரொம்பவும் வெந்துடக்கூடாது. 80% வந்தால் போதும் இந்த மாதிரி. இப்போ நம்ம வெடிச்சிடலாம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாயை ஒன்று வச்சுட்டு இப்போ நம்ம அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் இதுவானதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு காயாக சேர்த்துக்கலாம். பீன்ஸ் சேர்க்குறேன், கேரட்டு, கோஸு. காய் வந்து ரொம்ப அதிகமாக வேகக்கூடாது, இது லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு அதுக்கான டேஸ்ட்டே வராது. காய் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், காய் வந்து பாதி அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வச்சுருக்க சோயா சாஸ், டொமேட்டோ கெச்சப், இப்போ நம்ம வந்து சாப்பாடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாப்பாட்டுக்கு மேலே நம்ம வச்சுருக்க பெப்பர், ஒரு ஸ்பூன் சுகரு, தேவையான அளவு உப்பு, இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். அடுப்பு நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம சாப்பாடு நல்லா கலரி விட்டாச்சு. லாஸ்ட்டாக வெங்காயத்தாள் தூவி ஒரு கலரி விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணல. நம்மளோட சுவையான vegfriedrice ready ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.